Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
கோபால் ஐயா அவங்க, அதாவது மோகனை சேர்ந்த அவங்க, அதாவது ரொம்ப அனுபவத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க. சரிங்களா? அதாவது ஒரு முறை ஒரு வீடியோ பொதுவாக பேசியிருக்காங்க, நம்ம கருத்தரங்கில் பேசியிருக்காங்க. அது ரொம்ப அருமையாக, அதாவது யதார்த்தமாக எப்பவுமே யதார்த்தமாக பேசுகிற பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த மரியாதையும் புகழும் ஐயாவுக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? 4000 பேர் பார்த்துருக்காங்க. சரிங்களா? 4000 பேர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐயாவே பெருமையாக கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாருங்க. ஏன்னா எல்லாருமே அதாவது இது மாதிரி தான் கலந்துக்கணும்னு நான் சொல்லுவேன் உண்மையாலுமே. ஏன்னா ஐயா கூப்பிட்டு என்கிட்ட சொன்னார், சார் எல்லாருமே என்னை கூப்பிட்டு பேசினாங்க, விசாரித்தாங்க, சொன்னாங்க, பார்த்தாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னா ஐயாட்ட பூர்ஸ் பண்ணி ஏதாவது இன்னும் இருக்கிற கருத்துக்களை கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த அடிப்படையில் ஐயா அன்னைக்கு அஷ்டவர்க்கத்தை பற்றியும் குழந்தை பிறப்பு பற்றி மெயினாக அஷ்டவர்க்கத்தை வச்சியும் சொல்கிறாரு. மற்ற குழந்தை பிறப்பு எப்படி ஜாதகத்து வழியாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இதை நீங்கள் கேட்டிங்கன்னா மிக அற்புதமாக ஏன்னா பழமை வாய்ந்த ஒரு கருத்து இது. சரிங்களா? அதாவது இப்போ படிச்சுட்டு வந்து நாளைக்கு சொல்கிற கருத்து அல்ல அது. சரிங்களா? கிட்டத்தட்ட 40 வருஷம் அனுபவம் மேலே இருக்குது. சரிங்களா? அப்போ 40 வருஷம் அனுபவம் ஒவ்வொரு கருத்தும் எவ்வளோ ஆணித்தரமாக இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இவங்களதெல்லாம் கூர்ந்து கவனிச்சாதான் புரியும். அதனால் கவனிங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
எல்லோருக்கும் வணக்கம். பேரறிஞர் பலர் நிறைந்த இவ்வவையில் பேரறியா சிறியனை பேசவென்று அழைத்திட்ட உங்கள் சங்கத்துக்கும் இந்த அமைப்புக்கும் இறைவனுக்கும் எனது தாய் தந்தைக்கும் எனது குலதெய்வத்துக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன், வணக்கம் தெரிவிக்கிறேன். சென்ற ஆகஸ்ட் மாதம் உடன்பிறப்பை பற்றி நான் பேசினேன். அதில் ஒரு சின்ன தவறு வந்து விட்டது. அது என்னென்னா, ஒரு ஆண் உடன்பிறப்பு ஒருத்தர் ஆணாக பிறந்திருக்காருன்னா அவருக்கு தேய்பிறையில், அதாவது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்குள்ளே சஷ்டி தேதிக்குள்ளே பிறந்திருந்தாருன்னா அடுத்தது ஆண் குழந்தை தான் பிறக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு அடுத்த கர்ப்பம் வந்து பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரக்கூடிய தேய்பிறையில் சஷ்டி திதிக்குள்ளே வந்தால் நிச்சயமாக பெண் தான் பிறக்கும், பெண் தான் பிறக்கும், மாறி பிறக்காது. அமாவாசை வந்தால் தான் ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் மாறும். அது போன இதில் கொஞ்சம் விளக்கம் சரியாக வரல. இந்த தடவை நான் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து புத்தர் பாக்கியத்தை பற்றி நான் பேச போகிறேன். புத்தர் பாக்கியங்கிறது அப்படின்னா என்னுடைய தாய் தந்தை வகையிலேயோ என்னுடைய மனைவி வகையிலேயோ எல்லாருமே நிறைய குழந்தைகள் இருக்குது. என்னுடைய உடன்பிறப்புகளுக்கு குழந்தை இருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் குழந்தை இல்லை. ஏன் குழந்தை இல்லை? எல்லா ஜோதிடர்களும் இவருக்கு சுக்கிர திசையில் குழந்தை உண்டாகும் அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க. ஆனால் இல்லை. ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் வந்து என்னுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது என்னென்னா, நான் வந்து கன்னி லக்னம், 2ல் வந்து புதன், சுக்கிரன், கேது, 3ல் சூரியன், 4ல் குரு செவ்வாய், 5ல் 8ல் ராகு, 11ல் சந்திரன் மாந்தி, 12ல் சனி. எனக்கு ஆரம்ப திசை, நான் பூச நட்சத்திரம், ஆரம்ப திசை சனி திசை, புத்திர ஸ்தானாதிபதி திசை. ஆரம்ப திசை புத்திர ஸ்தானாதிபதி திசை 9 வருஷம், அதனால் குழந்தை இல்லை. புத்திர காரகனாகிய குருவினுடைய திசை 90 வயசுக்கு மேலே தான் வருது. அப்போது ஒருத்தருக்கு புத்திர ஸ்தானாதிபதி திசையும் புத்திர காரகன திசையும் நடக்கலைன்னா எப்படி குழந்தை உண்டாகும்? குழந்தை உண்டாகாது. அதே மாதிரி புத்திர ஸ்தானாதிபதி கேது சாரம், புத்திர காரகனும் கேது சாரம். Thank you sir, நன்றிங்க சார், நன்றிங்க. புத்திர ஸ்தானாதிபதியும் கேது சாரம், புத்திர காரகனும் கேது சாரம். இவங்க 2 பேர்த்த திசையும் ஆரம்ப திசை சனி திசை, எண்டு திசை குரு திசை. அதனால் குழந்தை இல்லை. அது இல்லாமல் ராகு வந்து மேசத்துலேருந்து ராகு முதல்ல டச் பண்ணுறதை யாரை டச் பண்ணுறாருன்னா புத்திர காரகனாகிய குருவை டச் பண்ணுறாரு. வேறு இடையில எந்த கிரகமுமே இல்லை. அப்போ ராகு வந்து ஒரு கிரகத்தை தொடர்பு வச்சாருன்னா நிச்சயமாக அந்த காரக பலன் வந்து நிச்சயமாக நடக்காது. நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா 37 வயசாச்சு, அரசு உத்தியோகம், அவர் கல்யாணம் இல்லை. ஏன் அப்படின்னா கடகலக்கணம் 7ஆம் அதிபதி சந்திரன் ரிஷபத்திலிருந்து ராகு நேராக கிராஸ் பண்ணுறார். ஆன்டி கிளாக் வைஸாக கிராஸ் பண்ணுறதுனால புத்திர காரகனை குருவை டச் பண்ணுறதுனால நிச்சயமாக குழந்தை இல்லை. அதே மாதிரி 2ல் இருக்கிற கேது 12ல் இருக்கிற சனியை போடும்போது புத்திர ஸ்தானாதிபதி கன்னி லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி சனி, அவர் 5க்கு 8ல் போய் மறைஞ்சிட்டார். அதே மாதிரி 5க்கு 8 12ல் புத்திர காரகன் மறைஞ்சிட்டார். 2 பேருமே மறைஞ்சிட்டாங்க. அதனால் நிச்சயமாக குழந்தை இல்லை. புத்திரனை தரும் குரு, குருவினுடைய அஷ்டவர்க்கம் தான் குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லும். குருவுக்கு 5ல் என்ன பரல் இருக்குன்னா பரலே இல்லை. அப்போ குருவுக்கு 5ல் பரல் இல்லைன்னா குரு வந்து 5ஆம் இடத்துக்கு பரல் தரமாட்டார். ஆனால் மற்ற இதர கிரகங்கள் பலன் தரணும், தரல. எந்த கிரகமும் பரல் தரல 5ஆம் இடத்துக்கு. அதனால் குழந்தை இல்லை. சரி, இவருக்கு உயிரணுவில் பிரச்சனை இருக்கா அப்படின்னா பீஜ பலம் போடணும். பீஜ பலம்னா என்ன? ஆணுக்கு வந்து சூரியனுடைய படம், குருவினுடைய ஸ்புடம், சுக்கிரனுடைய ஸ்புடம், இதை மூணை கூட்டினீங்கன்னா என்ன ராசி வருதோ அது ஆணுக்கு ஆண் ராசியாக வரணும், அல்லது ஆண் நவாம்சமாக வரணும். அப்படி வந்தால் தான் அவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அப்படி இல்லைன்னா காலதாமதமான திருமணம் தான், காலதாமதமான புத்திர பாக்கியம் தான் கிடைக்கும். அதே மாதிரி பெண்ணுக்கு சந்திரன் ஸ்புடம், செவ்வாயினுடைய ஸ்புடம், குருவினுடைய ஸ்புடத்தை கூட்டினா பெண் ராசி அல்லது பெண் நவாம்சம் வரணும். அப்போது அது மாதிரி வரும்பொழுது எனக்கு சூரியனுடைய பாகை, குருவினுடைய பாகை, சுக்கிரனுடைய பாகை கூட்டும் பொழுது ஆண் நவாம்சம் வரல, அம்சத்திலே வரல. அப்போது எனக்கு உயிரணுவில் பிரச்சனை இருக்குது. எனக்கு 18 வயதில் மண்ணாங்கட்டி மாரியாயி வந்து ஒரு 10-15 நாள் சீரியஸாக படுத்திருந்ததுனால எனக்கு உயிரணுவில் பிரச்சனை இருக்குது. நான் அல்லோபதி, சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி எல்லாம் எடுத்தும் கூட பிரயோஜனம் இல்லை. எல்லாம் என்னுடைய வாரிசுகள் என்ன பெரியப்பன், சித்தப்பன், மாமன், மச்சான் எல்லாம் குழந்தைங்களோட இருக்கான். நான் மட்டும் குழந்தைங்கள் இல்லை. அப்புறம் சந்திரனுக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய், ராசிக்கு விதி மதி கதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது மதி வச்சு கணக்கு போடும்போது 5ஆம் அதிபதி செவ்வாய் 6ல் போய் 6ஆம் அதிபதியோடு சேர்ந்துட்டார். சரி, சூரியன் கதி வச்சு பார்க்கும்போது சூரியன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார். அவருக்கு 5ஆம் அதிபதி குரு. அவர் என்ன பண்ணுறாரு? 5ஆம் அதிபதி குரு 7ல் உட்காந்து 8ஆம் அதிபதியோடு சேர்ந்து உட்காந்துருக்கார். அதனாலே குழந்தை இல்லை. அப்புறம் 5 7ல் எத்தனை கிரகம் இருக்குதோ அத்தனை குழந்தை பாக்கியம் இருக்கும். எனக்கு 5ல் யாரும் இல்லை, 7ல் யாரும் இல்லை, அப்போ குழந்தைகள் இல்லை. அதுக்கடுத்தது 10ஆம் பாவாதிபதி கன்னியா லக்னத்துக்கு 1 பத்தக்கூடிய புதன், அவரை சனி பார்வை பார்க்கறனால தத்து புத்திரன் தான் எனக்கு. நான் தத்து புத்திரன் தான் எடுத்திருக்கேன். அவருக்கும் தத்து புத்திர அமைப்பு பையனுக்கு இருக்குது. காலபுருஷ தத்துவப்படி எடுத்தோம்னா 5ஆம் அதிபதி சூரியன் மேசத்துக்கு 8ல் மறைவு. மேசத்திலிருந்து வரும்பொழுது 5ஆம் அதிபதி சூரியன் மேசத்துலேருந்து 8ல் இருக்கார். அவர் வீட்டில் பகையான சனி இருக்கார். அதனால் குழந்தை இல்லை. அப்புறம் குழந்தை பாக்கியத்துக்கு 16 சக்கரம் இருக்குது. 16 சக்கரத்தில் தசாம்சம் வந்து தொழிலை பற்றி சொல்கிறது, கர்மஸ்தானத்தை பற்றி சொல்கிறது, சப்தாம்சம் வந்து குழந்தை பற்றி சொல்கிறது. சப்தாம்சப்படி லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். 5ஆம் அதிபதி புதன் 12ல் மீனத்தில் மறைஞ்சிட்டார், நீச்சம் ஆயிட்டார். 5ல் எந்த கிரகமும் இல்லை. 5ஆம் அதிபதி புதன் 11ல் ரிஷப லக்கணத்துக்கு 11ல் நீச்ச பங்கம், 5ஆம் இட பார்வை. 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை நீச்ச குரு பார்வை, தத்து புத்திரன் அமைப்பு தான் அப்படின்னு எஸ்வி சுப்பிரமணியம், மதிப்புக்குரிய எனது குருநாதர் எஸ்வி சுப்பிரமணியம், அவர் வந்து 120 புஸ்தகம் எழுதியிருக்கார். அதில் என்கிட்ட ஒரு 65 புஸ்தகம் என்கிட்ட இருக்குது.
என்கிட்ட 65 புஸ்தகம் இருக்குது. அதே மாதிரி யோகி ஜெயவீரா தேவியினுடைய 700 பக்கம் புஸ்தகம் இருக்குது. நட்சத்திர சிந்தாமணி இருக்குது. குறைஞ்சது 500 புஸ்தகம் இருக்குது. உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் கேட்கலாம். அதே மாதிரி சப்தாம்சப்படி வந்து தத்து புத்திரம் தான் அமைப்பு. சப்தாம்சப்படி 10ல் மாந்தி, அதுவும் தப்பு. மாந்தி வந்து கடகத்தில் இருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதுவும் தப்பு. கர்மகாரகன் சனியை 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கவில்லை, புத்திர பாக்கியம் இல்லை. யார் எழுதியிருக்கா? SV Subramaniam 16 வர்க்க பலன்கிற புஸ்தகத்தில் நர்மதா பதிப்பகத்தில் எழுதியிருக்கார். எல்லாமே இதில் என்னுடைய கருத்து கிடையாது. நூற்றுக்கணக்கான புத்தகங்கள்லேருந்து ஆராய்ஞ்சி படித்ததுலேருந்து நான் எடுத்து கொடுத்தது தான். என்னால் மேனுவலாக வாழ்க்கை கணிதம், திருக்கணிதம், ஸ்ரீபதி முறை, கேபி முறை, பாஸ்கர முறையில் மேனுவலாகவே என்னால் கணக்கு போட முடியும். உலக ஜாதகத்துக்கு உலக பஞ்சாங்கம் இருக்குது, அதை வச்சு உலக பஞ்சாங்கத்தில் ஜாதகம் கணிக்கலாம். புத்திர ஸ்தானாதிபதி முதல் நின்ற ராசி முதல் லக்கணம் வரை எண்ணினால் எத்தனை ராசி வருகிறதோ அத்தனை புத்திரர்கள் உண்டு. அதாவது புத்திர ஸ்தானாதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டிலேருந்து லக்கணம் வரைக்கும் என்னென்னா எத்தனை ராசி வருதோ அத்தனை உடன்பிறப்பு இருக்கணும். எனக்கு புத்திர ஸ்தானாதிபதி சிம்மத்தில் 12 டிகிரியில் இருக்கார். 12 டிகிரியில் 12 டிகிரி ஆரம்பம் பண்ணினா கன்னியில் 12 டிகிரி வரைக்கும் புத்திர 12ஆம் இடம் தான். லக்கணம் வந்து கன்னியில் 10-50. அதனால் இடையில எந்த ராசி இல்லை, வேக்கண்டாக இல்லை. புத்திரஸ்தானாதிபதி நின்ற ராசி முதல் லக்கணம் வரை எண்ணினால் எத்தனை வீடு இருக்கோ அத்தனை குழந்தைங்க. இந்த கணக்கு போடும்போது இல்லை. இந்த விதி என்னுடைய மனைவிக்கு பொருந்தவில்லை. என்னுடைய மனைவிக்கு இது பொருந்தலை, எனக்கு பொருந்தது. 5ஆம் அதிபதி சனி வரட்டு ராசியில் இருக்கார், அது குழந்தை இல்லை. அது ஒரு பெரிய கருத்து. 7ஆம் அதிபதி பகைசாரம் பெற்றதால் குழந்தை இல்லை. ரெண்டு பேருமே குரு வந்து கேது சாரம், அதனால் குழந்தை இல்லை. சரி, எனக்கு தான் குழந்தை இல்லை, என்னுடைய மனைவிக்காவது குழந்தை இருக்கணுமில்ல அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய மனைவி மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு அதாவது ஒரு காரக அதிபதியும் ஸ்தான அதிபதியும் ரெண்டு பேரும் இவர் நீச்சமாகிற இடத்துல அவரும், அவர் நீச்சமாகிற இடத்துல இவர் இருக்கக்கூடாது. எப்படின்னா காரகம் வந்து எல்லாத்துக்கும் 12 லக்கணத்துக்கும் ஒருத்தர் தான். ஆதிபத்தியம் தான் வேறு. மேச லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி சூரியன், ஆனால் காரகர் வந்து புத்திரஸ்தானம் தர்றது குரு தான். அப்படி பார்க்கும்போது மிதுன லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன் எனது மனைவிக்கு குரு நீச்சமாகக்கூடிய மகரத்தில் இருக்கார். அது ஒரு பெரிய டிராபேக். அன்னை சாரதா தேவிக்கு மிதுன லக்கணம் தான், அவங்களுக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன் மகரத்தில் உட்கார்ந்ததுனால அன்னை சாரதா தேவிக்கு குழந்தை இல்லை, இல்லற வாழ்க்கையே இல்லை, துறவியாக தான் இருந்தாங்க. ஆனால் நிறைய ஜாதகத்தில் 5ல் சுக்கிரன் இருந்து மகரத்தில் குரு இருந்த 5ஆம் அதிபதி சுக்கிரன் நீச்சமானவங்களுக்கு குழந்தை இருக்குது. ஆனால் அந்த குழந்தைங்கனால அவங்க படாத பாடு கஷ்டப்படுறாங்க. பொருத்தம் பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதி 4ல் இருக்கக்கூடாது. 10ஆம் அதிபதி 4ல் இருந்தால் ஒரு 6 மாதமாவது பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பொருத்தம் பார்க்கும்போது லக்கண சசாசகம், ராசி சசாசகம், 10ஆம் அதிபதி 4ல் இருக்கக்கூடாது. இவருடைய 7ஆம் அதிபதியும் அவருடைய 7ஆம் அதிபதியும் பகையாக இருக்கக்கூடாது. இவங்க சுக்கிரனும் அவங்க செவ்வாயும் 6, 8, 12 இருக்கக்கூடாது. இதுதான் மெயினானது. இது வந்து வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி சார். அடுத்த இதில் வேணால் இன்னும் என்னுடைய நேரம் இருந்தால் வேணும்னு சொல்லுங்கள். என்னுடைய தந்தை இறந்த மரணம் காலம், மனைவி இறந்த மரண காலமெல்லாம் சொல்ல முடியும். 10ல் வந்து யுரேனஸ் இருக்குங்க. கேபியினுடைய astrological secret of the astrology புக்கில் 10ல் யுரேனஸ் இருந்தால் அவன் வந்து ஜோதிடத்துறையில் ஆராய்ச்சி பண்ணுவான், நோண்டி நோண்டி ஆராய்ச்சி பண்ணுவான்னு கேபி astrology சீக்ரெட்டுங்கிற புத்தகத்தில் இருக்குது. அதுதான் நம்ம தொழிலில் வந்து நம்ம மேலே vigilance, SI vigilance, DSP vigilance, லஞ்ச ஒழிப்பு விஜிலன்ஸு, என் ஸ்டாஃப் மேலே லேடிஸ் விஜிலன்ஸு எல்லாமே வந்தது. எல்லாம் இறைவன் அருள்னால நான் வந்து அத்தனையும் தாண்டி நான் வந்து இன்றைக்கி முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா அதுதான் காரணம். யுரேனஸ் வந்து சோனியா காந்தியினுடைய ஜாதகத்தில் கூட யுரேனஸ் வந்து பிரச்சனை 7ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பாதிக்கிறனால தான் அவங்க வாழ்க்கையில் அந்த மாதிரி துயரமான சம்பவங்கள்லாம் நடந்தது அப்படின்னு எஸ்வி சுப்பிரமணியம் அவர்கள் ஐயா வந்து எழுதியிருக்காரு. யுரேனஸ் வந்து நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார். நன்றிங்க ஐயா, நன்றி.
கோபால் ஐயா அவங்க குருவை பற்றி ரொம்ப அற்புதமாக பேசி குழந்தை பாக்கிய விஷயத்தையே அவங்களுடைய ஜாதகத்தையவே கம்பேர் பண்ணி உங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய சார்பில் நன்றி தெரிவிக்கும் விதமாக ஐயா சுந்தரராஜ் ஐயா அவங்க வந்து பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறேன். ஐயா வாங்க ஐயா. மணிவேல் ஐயா மேடைக்கு வாங்க.